நம் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். என் பதிவு எண் நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. என் பெயர் Selvi Meenatchi Vadivel. இன்று சரஸ்வதி பாடல் பாடப்போகிறேன். மாணிக்க வீணை ஏந்தும் மாதேவி கலைவாணி, தேன் தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தோம் அம்மா, பாட வந்தோம் அம்மா, பாட வந்தோம். அருள்வாய் நீ, இசை தருவாய் நீ, இங்கு வருவாய் நீ, நலம் தருவாய் நீ அம்மா. மாணிக்க வீணை ஏந்தும் மாதேவி கலைவாணி, தேன் தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தோம் அம்மா, பாட வந்தோம் அம்மா, பாட வந்தோம். நாமணக்க பாடி நின்றால் ஞானம் வளர்ப்பாய், பூமணக்க பூஜை செய்தால் பூவை நீ மகிழ்வாய். மாணிக்க வீணை ஏந்தும் மாதேவி கலைவாணி, தேன் தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தோம் அம்மா, பாட வந்தோம். வெள்ளை தாமரையில் வீற்றிருப்பாய், எங்கள் உள்ள கோயிலிலே உறைந்து நிற்பாய். வெள்ளை தாமரையில் வீற்றிருப்பாய், எங்கள் உள்ள கோயிலிலே உறைந்து நிற்பாய். கள்ளமில்லாமல் வரும் அன்பருக்கே என்றும் அள்ளி அறிவை தரும் அன்னையும் நீ. வாணி சரஸ்வதி மாதவி பாரதி வாகதீஸ்வரி மாலினி, காணும் பொருளில் தோன்றும் கலைமகள் வேண்டும் வரம் தரும் தேவினி. நான் முகநாயகி மோகன ரூபிணி நான்மறை போற்றும் தேவினி, வானவர் கமுதே தேனவர் சிந்தும் ஞான மனோகரி கல்யாணி. அருள்வாய் நீ, இசை தருவாய் நீ, இங்கு வருவாய் நீ, நலம் தருவாய் நீ அம்மா. மாணிக்க வீணையே அந்தும் மாதேவி கலைவாணி, தேன் தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தோம் அம்மா, பாட வந்தோம் அம்மா, பாட வந்தோம்.